சீர்காழி அருகே தொடுவாய் மீனவ கிராமத்தில் காட்டுத்தீ பரவ தொடங்கி உள்ளது. நான்கு தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் உள்ளூர் தண்ணீர் டிராக்டர்களை கொண்டு தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் எரிந்து சேதம். சீர்காழி அருகே தொடுவாய் மீனவ கிராமத்தில் கடற்கரையோரம் உள்ள முன்னூறு ஏக்கர் நிலப்பரப்பில் முந்திரி, ஆரஸ்பதி, பனைமரம் உள்ளிட்டவைகளை விவசாயிகள் பயிரிட்டுள்ளனர். இந்நிலையில் தொடுவாய் கிராமத்தின் அருகே உள்ள சந்திரசேகர் என்பவருக்கு சொந்தமான முந்திரி காட்டில் இருந்து தீ பரவ தொடங்கி உள்ளது. தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்ததன் காரணமாக அடுத்தடுத்த பகுதிகளில் உள்ள முந்திரி, ஆரஸ்பதி, பனைமரங்களில் தீ வேகமாக பரவியது. தொடர்ந்து பரவிய தீ காட்டு தீயாக மாறி நான்கு கிலோமீட்டர் சுற்று வட்டாரத்தில் பரவி எரிய தொடங்கியது. இதனை கண்ட அருகில் உள்ள கிராம மக்கள் தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்து உடனடியாக தங்களது கிராம பகுதியில் உள்ள ஐந்து தண்ணீர் டிராக்டர்களை கொண்டு பரவிய காட்டு தீயை அணைக்க தொடங்கினர். ஒரு சிலர் உழவு விழும் டிராக்டர்களை கொண்டு நிலத்தினை உழுது தீ பரவாமல் தடுத்து வந்தனர். இதனிடையே அடுத்தடுத்து சீர்காழி, பூம்புகார், திருக்கடையூர், தரங்கம்பாடி உள்ளிட்ட பகுதியில் இருந்து வரவழைக்கப்பட்ட தீயணைப்பு வாகன வீரர்கள் மேலும் தீ பரவாமல் அணைத்தனர். இந்நிலையில் தகவல் அறிந்த வருவாய்த்துறையினர் பாதிக்கப்பட்ட பகுதிகளை கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம் தீ மேலும் பரவாமல் அணைப்பதற்கு உயர் அதிகாரிகளை தொடர்பு கொண்டு கூடுதலாக தீயணைப்பு வாகனங்களை வழங்கிட அறிவுறுத்தினார். சீர்காழி போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். போலீசார் நடத்திய முதற்கட்ட விசாரணையில் சுமார் ஐம்பது ஏக்கர் நிலப்பரப்பில் பயிரிடப்பட்டுள்ள முந்திரி, ஆரஸ்பதி, பனை மரங்கள் என ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மரங்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தகவல் தெரிய வந்துள்ளது.